ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சென்னையில் லேடிஸ் ஹாஸ்டலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ லேடிஸ் ஹாஸ்டல் இவங்க தான் இந்த ஜாப்பை வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. சென்னையில் பன்னிரெண்டு வருடங்களாக பன்னிரெண்டு கிளைகளோட இந்த மகளிர் நிர் விடுதி வந்து செயல்பட்டுட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட அரசு போட்டி தேர்வுக்கு தயாராகும் மாணவிகள் மற்றும் வேலைக்கு செல்லும் பெண்கள் வந்து தங்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த விடுதியில ஒர்க் பண்றவங்க மட்டுமே நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்டவங்க தங்கி வேலை செய்யறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல் அக்கௌண்டன்ட் வந்து கேட்டிருக்காங்க. விடுதியில் தங்கி பணிபுரிய. ஸோ நீங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணணும். அதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கான்றதை ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. டேலி தெரிஞ்சிருக்கணும், எக்ஸல் தெரிஞ்சிருக்கணும், ஃபீமேல் கேண்டிடேட் தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்க. நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருக்கணும். அதே மாதிரி சொன்ன டேலியும் எக்ஸல் நாலேஜும் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சைடில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட், அகாமடேஷன் எல்லாமே வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி சம்பளத்துடன் லீவ் கொடுக்குறாங்க. செயல்திறன், வருடாந்திரம் பரிந்துரை போனஸ், மருத்துவப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, என்னென்ன உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. பாதுகாப்பான பணியிடம். ஸோ நீங்கள் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக இங்கே ஒர்க் பண்ணலாம். ஸோ எங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணலாம்? கான்டாக்ட் நம்பர் என்ன நோட் பண்ணிக்கோங்க. Six three seven nine nine five two zero three two, nine five five one zero four double six double seven, nine five five one zero two double six double seven. Same number வாட்ஸ்அப்லேயுமே இருக்குது. அதே மாதிரி அவங்களோட வெப்சைட் அட்ரஸ், மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடி நோட் பண்ணிக்கோங்க. Contact us at Sri ladies hostel dot com அப்படின்ட்டு. இன்கேஸ் வந்துட்டு உங்களுக்கு லைன் கிடைக்கல அப்படின்னா மறக்காம உங்களோட ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்க. நீங்க எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வேலை தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.